முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களில் ஒருவர் கொல்லப்பட்டமை இராணுவத்தின் தொடர் அடக்குமுறையை வெளிப்படுத்துவதாக ஸ்ரீடெலோ கட்சியின் தலைவர் நாயகம் உதயராசா தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் அவர் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் வசித்து வரும் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தனது பொருளாதார நிலை காரணமாக வீடு அமைப்பதற்காக தகரத்தை பெறுவதற்காக இராணுவத்தினரின் அழைப்பின் பெயரில் இராணுவ முகாமிற்கு வேறு சிலருடன் சென்றுள்ளார். குறித்த பகுதியில் நின்ற இராணுவத்தினர் குறித்த இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் அவர்கள் அச்சத்தின் காரணமாக ஓடியுள்ளதுடன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த காட்டுமிராண்டித்தனமான சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதுடன் இது தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்பட்டு குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தினர் தண்டிக்கப்பட வேண்டும். இச்செயற்பாடானது இராணுவத்தினர் மனநிலையின் யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் கடந்தும் மாற்றம் ஏற்படவில்லை என்பதை வெளிப்படுத்துவதுடன் அடக்குமுறை ஆட்சி தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ந்தும் இடம்பெறுவதை வெளிப்படுத்தி நிற்கின்றது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.